வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி ஒரு சிக்கன் செம்ம சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக செய்கிற ஒரு சிக்கன் வறுவல் பார்க்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம், பட்டை சோம்பு போட்டுக்கிட்டோம். இது பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், வரமிளகா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வரமிளகா சேர்த்திக்கிறோம். ஒரு நாலு மிளகா சேர்த்திருக்கிறோம். காரம் வேண்டான்னா மூணு மிளகா சேர்த்திக்கிங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டோம். பூண்டு கொஞ்சம் அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் சேர்த்துக்குங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதை வதக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். ரொம்ப டேஸ்ட்டான ஈஸியான சிக்கன் வறுவலுங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம், அதனால் டக்குன்னு செஞ்சுட்டு வந்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே டைப்பில் மட்டன் வறுவல் செய்யலாம், நீங்கள் நாட்டுக்கோழி வறுவலும் செய்யலாம். விசில் மட்டும் அதுக்கு எட்டு விசில் ஒன்றுங்க. இது வந்து நாலு விசில் விட்டால் போதும். இப்போ சிக்கன் சேர்த்துக்கிட்டோம், நல்லா வதக்கலாம். தண்ணி அப்புறமா ஊற்றிக்கலாம். மசாலா பவுடர்லாம் போட்டு அதுக்கப்புறமா ஊற்றலாம். மசாலா தூள் என்னென்னா ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போடலாங்க, உப்பு போடலாம். அப்போ வந்து சிக்கன் கொஞ்சம் வதங்கி வந்துகிட்ருக்கும். அதுக்கப்புறம் மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் அது ஒரு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க, ஏன்னா நம்ம வர மிளகா போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் போடலாம். அதனால் மிளகாத்தூள் சேர்த்துனாலும் சேர்த்தலாம், சேர்த்தாட்டியும் கூட பரவாயில்ல. கொஞ்சமாக சேர்த்துறேன். பாருங்கள், மிளகாத்தூள் தான் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். சீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்தலாம், கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்தலாம். அவ்வளோதாங்க. மசாலா தூள்னு பார்த்திங்கன்னா அவ்வளோதான். கறி மசாலா தூள் இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்தலாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தணும், ஏன்னா நம்ம நிறையா சேர்த்துனோம்னா மசாலா வாசம் அதிகமாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டில் வரணும்னா மசாலா தூள் அளவாகவும், வரமிளகா நம்ம சேர்த்திருக்கிறோம், அதனால் மசாலா தூள் அளவாக சேர்த்திக்கலாம். அதெல்லாம் போட்டு பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றணுங்க. பாருங்கள், இப்போ தான் தண்ணி சேர்த்துறோம். இவ்வளோதாங்க, இதுதான் வேலைங்க. டக்குன்னு செஞ்சுட்டு விசில் வந் விசில் ஒரு நாலு விசில் விட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணி வத்துச்சுன்னா போதும், செமையான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வரைக்கும் நான் எத்தனை ரெசிபி கொடுத்துருக்கணும், எல்லா ரெசிபியுமே டேஸ்டியான ரெசிபிஸ் தாங்க, ஈஸியான ரெசிபிஸ் தான், ஹெல்த்தி ரெசிபிஸும் இருக்கும். சிலது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் எந்த கெடுதலான பொருளுமே நம்ம சேர்த்தலை. சிக்கன் இதே நாட்டுக்கோழியாக இருந்தால் இன்னுமே ஹெல்த்தின்னு சொல்லலாம். நாட்டுக்கோழி, மட்டன் இதெல்லாம் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். மட்டன் கூட ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கவங்க சாப்பிடக்கூடாது. நாட்டுக்கோழி மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு சேரும்னு சொல்லுவாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அட்டகாசமான ஈஸியான சிம்பிள் டேஸ்டி சிக்கன் வறுவலுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.